கோமதி நான் தான் கதிர்ராஜுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு எல்லார்கிட்டயும் சொன்னதும் உடனே கோமதியோட அண்ணன்கள்லாம் கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க. இந்த நேரத்தில் பாண்டியனுக்கு கோமதி மேலே செம கோவம். புருஷன்கிட்ட இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதியை திட்டுறாங்க. உடனே செந்தில் இருந்துக்கிட்டு, அன்னைக்கு நீ தானே மீனா போன திருச்செந்தூருக்கு, அப்படி இருக்கும்போது கதிர்ராஜுக்கு கல்யாணம் பண்ண விஷயம் உனக்கும் தானே தெரிஞ்சிருக்கும், அப்போனா நீயும் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் மீனாவை திட்டுறாங்க. உங் நீயும் இப்படி ஒரு உண்மையை புருஷன்கிட்ட அது மறைச்சிட்ட, என்ன இதெல்லாம்? யாருமே உண்மையை பேச மாட்டீங்களா? எல்லாருக்குள்ளேயும் ஒரு உண்மையை மறைச்சி வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா? வெளியில எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு இங்கே செந்திலும் பாண்டியனும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கோமதி மீனாவும் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அன்னைக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. ராஜி அப்படியே வந்தாலும் எல்லாரும் என்ன மனநிலையில ஏற்றுக்குவாங்க? தப்பாக தானே எல்லாத்தையும் எல்லாரும் பேசுவாங்க ராஜியை பற்றி. அதுக்காக தான் வந்து அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்ட்டு மீனா எடுத்து சொல்ல பார்க்குறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட கேட்டிருக்கணும், ஏன் என்கிட்ட கேட்கல? இவ்வளோ பெரிய முடிவு நீயாவே எடுத்துக்கிட்ட, அதுவும் இல்லாமல் இத்தனை நாளாக அதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட, இது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து திட்டுறாங்க. செந்தில் வந்துட்டு, மீனா நீ என்கிட்டயும் மறைச்சிட்டல, எங்கள் அப்பா கிட்டையும் இருந்து சொல்லாமல் மறைச்சிட்டல அப்படின்னு செந்திலும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஒரு ராஜி வந்துட்டு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நான் என்ன மனநிலையில இருந்தேன்னு தெரியுமா? அதனால தான் அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எல்லாமே எங்கள் அப்பாவோட மரியாதையும் மானத்தையும் காப்பாற்றுறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. கதிர் இருந்துக்கிட்டு, அம்மா மேலே தப்பு சொல்லாதீங்கப்பா, அம்மா பாவம் அப்படிங்கிறாங்க. பாண்டியன் வந்துட்டு, இப்போ பாரு, அவ அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்ததுனால இன்னைக்கு இவங்க அண்ணன்லாம் என்ன என்ன பேசுகிறாங்கன்னு பாரு, சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் வந்து இப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் தேவையா எனக்கு அப்படின்னு பாண்டியனும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோமதியும் மீனாவும் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.